Hello friends, welcome to Dhana Tamil cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு துவையல் தான் அரைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். அது என்ன துவையல்னு கேட்டிங்கன்னா வல்லாரக்கீரை துவையல். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஞாபக சக்தி அதிகரிக்கும். அந்த துவையல் அரைச்செல்லாம் வாங்க பார்க்கலாம். பிள்ளைங்களுக்கு நம்மளுக்கு எல்லாருக்குமே. இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் சட்டி வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இந்த பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கிட்டு மற்றபடி ஒன்று ஒன்றா நான் ஜாமான் சேர்க்கறத காமிக்கிறேன். நல்லா இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. பெருங்காயத்தை இந்த மாதிரி நம்ம லேசாக அப்படி விரலால் தட்டிக்கிட்டு போட்டோம்னா சீக்கிரமாக பொரிஞ்சிடும். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா பொரியல்னா அம்மியில் அரைச்சோம்னால மிக்சியில் அரைச்சோம்னால ஒட்டிக்கிட்டு அரைப்படாது. அதனால் நல்லா பொரித்து எடுத்துக்குவோம். இது பெரியவங்க சின்ன பிள்ளைங்க எல்லாருக்குமே நல்லது. இது நல்லா ஹெல்த்தியானது. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் கிளறி கொடுத்துடலாம். அந்த மாதிரி இப்போ தேங்காய் வைக்காமல் நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரத்துக்கே வச்சுக்கலாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் கிளறி நம்ம சாப்பாடு கொடுத்துடலாம். நம்மளும் வேலைக்கு போனோம்னா கிளறி எடுத்துகிட்டு போகலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிச்சு. நான் வந்து ஒரு 10-15 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மிளகாயை போட்டுக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு பல்லு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட பூண்டு மிளகாய் பெருங்காயம் எல்லாமே நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ இதை நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்குவோம். நம்ம வல்லாரைக்கீரை ஒரு கட்டு வாங்கி நல்லா அலசிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்குவோம். அந்த எண்ணெயில் எண்ணெய் சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வாரத்துக்கு 2 நட 3 நட கிடச்சிதுன்னா பிள்ளைங்களுக்கு வாங்கி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்மளுமே சாப்பிட்லாம். இந்த மாதிரி துவையல் அரைக்கிறதுனாலும் தோசையில் நம்ம நைஸாக இருந்துட்டு தோசையில் சேர்த்துக்கலாம். அப்புறம் அந்த மெது பக்கடாலாம் கிண்டு பக்கடாலாம் போடுறோம்ல, வெங்காயம்லாம் போட்டு அந்த பக்கடாவோட இதை சேர்த்து நைஸாக அரிஞ்சு போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்குற மாதிரி சேர்த்து இதை சேர்த்து நம்ம பக்கடா போட்டு கொடுக்கலாம். கிடைக்க மாட்டேங்குது இப்போ எங்கள் பக்கமே கிடைக்க மாட்டேங்குது கிராமத்துலேயே. நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி போட்டுக்கலாம். புளி போட்டு அதையும் இந்த இலையோடய போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அருமையாக இருக்கும். இந்த மாதிரி துவையெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னாலே அவ்வளோ சூப்பராக நல்லா சாப்பிட்டுக்கலாம். நல்லா புளிச்சிக்கிட்டு உரசிக்கிட்டு அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வதக்குறது போதும். இதை இப்போ இறக்கிக்கலாம். ஒரு ஸ்பூனு வெள்ளை உளுந்து எடுத்து போட்டு வறுத்துக்குவோம். அது முன்னாடியே வறுத்துக்கலாம், மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து வறுத்துக்குவோம். முன்னாடியே நீங்கள் ஃபஸ்ட்லேயே வறுத்துக்கணும். வெள்ளை உளுந்து கருப்பு உளுந்து போட்டிங்கனாலே இன்னும் நல்லது தான். இப்போ வெள்ளை உளுந்து நல்லா வறுபட்டு போச்சு. இந்த மாதிரி இருக்கையில நம்ம எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ போய் அம்மியில் வச்சு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ வந்து அம்மியை நல்லா கழுவிட்டு இந்த புளி இந்த மிளகாயை பொறுக்கி வச்சு ஃபஸ்ட்டு அரைச்சிக்குவோம். இலையெல்லாம் ஒரு ஓட்டில் மசிஞ்சு போயிடும். அதனால் இதை ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஏதாவது அம்மியில் அரைச்சி துவையல் எல்லாம் கொடுப்பேன். ஒரே மாதிரி குழம்பே வச்சு கொடுக்காம இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு கொடுக்குறது. இது மிளகாலாம் கூட இருக்குன்னு நினைக்காதீங்க, கரெக்டாக தான் இருக்கும். அந்த இலையை வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை உள்ளது. அதனால் இவ்வளோ காரம் புளி உப்பு எல்லாம் கரெக்டாக வச்சாதான் நல்லா சாப்பாட்டில் போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். பெருங்காயத்தையும் முன்னாடியே நம்ம வச்சு அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம மிளகாயை நல்லா நைஸாக அரைச்சாச்சு. உளுந்தை வச்சுக்குவோம். உளுந்தையும் கீரையும் வச்சுக்குவோம். வல்லாரக்கீரையும் பூண்டை கடைசியில் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி நம்ம வலிச்சிடலாம். இந்த துவையெல்லாம் முன்னாடியெல்லாம் அரைக்கையிலெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, இந்த அம்மியில் இந்த இடுக்கு இடுக்கு இடுக்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடுக்குலெல்லாம் நிறையா ஒட்டிக்குமா. அது வலித்து சுத்தமாக எடுத்தாலும் என்ன செய்வாங்கன்னா, சோத்தை போட்டு இந்த அம்மியிலே பிரட்டுவாங்க. பிரட்டி சாப்பிடுவாங்க. இந்த துவையல், வல்லாரக்கீரை துவையல், நம்ம தூதுவளை துவையல், பிரண்டை துவையல், அதெல்லாம் அந்த மாதிரி அம்மியிலே போட்டு பிரட்டி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வச்சு அந்த பூண்டையும் வச்சு வலிச்சிடலாம். இது அம்மியில் வச்சு நம்ம எது அரைச்சோம்னாலே அது ஒரு டேஸ்ட்டு தாங்க, அது ஒரு ருசி தான். அம்மியில் வச்சு அரைச்சி சாப்பிட்டோம்னா அது தனி ருசி. அது பூண்டு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுனால நம்ம கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூடவே வச்சுக்கலாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது சாப்பாட்டுக்கு மட்டும்தான் சாப்பிட்ணுன்னு இல்லை. நம்ம வீடியோவில் வந்து ஏற்கனவே சுண்டைக்காய் துவையல், பிரண்டை துவையல், நிறையா துவையல் ஐட்டம் நிறையா போட்டிருப்பேன். அதெல்லாம் போய் பாருங்கள். சூப்பராக நல்லா ஹெல்த்தியாக உள்ளது தான் நான் நிறையாவே செஞ்சு காமிச்சிருப்பேன். துவையல் நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி அழகாக ஈஸியாக செஞ்சு காமிச்சிருப்பேன். அம்மியில் தான் அரைக்கணும்னு ஒன்றும் இல்லை. அம்மி இல்லைன்னா என்ன செய்யறது, மிக்சியில் போட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான். இப்போ யார் அம்மியெல்லாம் அரைக்கிறா? நான் வாய்க்கு நாக்குக்கு ருசியாக இருக்கணும்னு நான் மல்லு கட்டிக்கிட்டு அரைப்பேன். உப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வலிச்சு எடுத்துக்குவோம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வலிச்சு எடுத்து சாப்பாடு பிள்ளைங்களுக்கு கிளறி கொடுத்து விட்டுடலாம். இதுக்கெல்லாம் சும்மா ஒரு அப்பளம் இருந்தால் கூட பொரிச்சு கொடுத்துட்டோம்னாலே போதும் பிள்ளைங்களுக்கு. அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பாடு. நல்லா ஒரு புடி சாப்பாடு கூடவே சாப்பிட்லாம். வல்லாரைக்கீரை துவையல் அரைச்சோமா, காலையில் பிள்ளைங்களுக்கு கிளறி சாப்பாடு கொடுத்து விட்டேன். கூழோட வறுத்து அப்பளம் பொரிச்சு கொடுத்து விட்டேன். இப்போ நான் சாப்பிட்டுடுறேன். இப்போ ரசம்லாம் வச்சுருக்காங்க, இருந்தாலும் நான் இதை வல்லாரைக்கீரை துவையல் எனக்கு பிடிக்கும். சூப்பராக இருக்கும். போட்டு நம்ம இப்போ சாப்பிட்லாம். இதில் வேணால் நீங்கள் நெய் போட்டுக்கலாம், நல்லெண்ணெய் போட்டுக்கலாம், சும்மாவும் சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். நான் சும்மா தான் சாப்பிடுவேன், எனக்கு சும்மா தான் பிடிக்கும். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வல்லாரைக்கீரை கிடச்சிதுன்னா வாங்கி பிள்ளைங்களுக்கு துவையல் அரைச்சி சாப்பாட்டில் போட்டு கொடுத்துடலாம். நம்மளும் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். பாய்.